இறைவன், பிறப்பு, இறப்பு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சிந்திச்சு இறைவன் இல்லைன்னு சொல்கிறாரு, அப்போ அவர் வந்து ஆன்மீகத்திலேயே இல்லை அப்படின்னு பொதுவாக சொல்லுவோம். ரெண்டு தனியாக பிரித்து அப்படி ஒருத்தர் புரிஞ்சு வச்சுருந்தாருன்னா அவருக்கு பேர் துவைதம். நானும் இறைவன் தான், நீ இறைவன் தான், காற்றும் இறைவன் தான், கடலும் இறைவன் தான், எல்லாமே இறைவனாக பார்த்தா அத்வைத கோட்பாடு. உடனே நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்கிறது தப்பு, நூறெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. நான் புரியுறதுக்காக பேசிகிட்டு இருக்கேன். உதாரணத்துக்கு ஒருவேளை அத்வைதத்தில் மட்டுமே 1000 பிரிவு இருக்குது, துவைதத்தில் 1000 பிரிவு இருக்கு. ஆமாங்க. வாழ்க வையகம். நண்பர்களே, ஆன்மீகம் அப்படின்னா என்ன? ஆன்மீகம் அப்படின்னா எனது கருத்து, இறைவனை பற்றி முழுமையான ஒரு புரிதலுக்கு பெயர் ஆன்மீகம். இறைவன் சம்பந்தமாக நம்ம சிந்திச்சு ஒரு முடிவெடுத்து இதுதான் அப்படின்னு தெளிவாக கிளியராக யார் கேள்வி கேட்டாலும் ஸ்ட்ரைட் ஆமாம் அப்படின்னு தெளிவாக சொல்கிறதுக்கு நீங்கள் சிந்திச்சு உங்களுக்கு ஒரு புரிதல் வந்துருச்சுன்னா உங்களுக்கு ஆன்மீகம் புரிஞ்சிருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ ஆன்மீகம் அப்படிங்கிறது என்னன்னா இறைவனை பற்றிய ஒரு புரிதல். இறைவன், பிறப்பு, இறப்பு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சிந்திச்சு ஒரு முடிவுக்கு நீங்கள் வந்திருந்தீங்கன்னா, அதாவது ஆன்மீகம் அப்படிங்கிறது என்னன்னா இறைவன் பற்றிய முழுமையான புரிதல் பேர் ஆன்மீகம். நீங்கள் என்ன வேணால் புரிஞ்சிருக்கலாம், அந்த புரிதலுக்கு பேர் ஆன்மீகம். ஆன்மீகத்தில் இரண்டு வகைகள் இருக்கு, நாத்திகம், ஆத்திகம். நாத்திகம் ஆத்திகம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, நாத்திகம் அப்படின்னா இறைவன் இல்லை அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் நாத்திகம். இறைவன் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் ஆத்திகம். ஆனால் இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், இறைவன் இல்லைன்னு சொல்கிறாரு, அப்போ அவர் வந்து ஆன்மீகத்திலேயே இல்லை அப்படின்னு பொதுவாக சொல்லுவோம். இது பொதுவான கருத்து. எனது கருத்து என்னன்னா, அட்லீஸ்ட் அவர் இறைவன் இல்லைன்னு புரிஞ்சு வச்சிருக்காரு இல்லைங்களா? புரிஞ்சுக்கங்க. ஆன்மீகங்கிறது மேலே இருக்கு, அதுக்கீழே ரெண்டு பிரிவு. இவர் இல்லை அப்படின்னு புரிஞ்சு வச்ச ஆன்மீகவாதி அப்படி வச்சுக்கலாங்க புரிதலுக்காக. இவர் இறைவன் இருக்காருன்னு புரிஞ்சு வச்ச ஆன்மீகவாதி. ஆன்மீகம் என்பது இறைவனை பற்றி புரிந்து வைத்திருக்கும் ஒரு விஷயம். அதில் இவர் இறைவன் இருக்கிறாரு அப்படின்னு புரிஞ்சு வச்ச ஆன்மீகவாதி. இவர் இறைவன் இல்லை அப்படின்னு புரிஞ்சு வச்சிருக்கிற ஆன்மீகவாதி. அப்போதான் உங்களுக்கு புரியும். அப்போ நாத்திகம் அப்படின்னா என்னன்னா, இறைவன்லாம் கிடையாதுங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நாத்திகம், இறைவன் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் ஆத்திகம். ரெண்டாக பிரிக்கலாம். இந்த ஆத்திகத்தில் பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டு பிரிவு இருக்கு, துவைதம், அத்வைதம்.
துவைதம் அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இறைவன் என்பது வேறு, படைத்தல் என்பது வேறு. ரெண்டு தனியா பிரிச்சு அப்படி ஒருத்தர் புரிஞ்சு வச்சிருந்தாருன்னா அவருக்கு பேரு துவைதம். அத்வைதம் அப்படின்னா இறைவன் வேறு, இந்த உலகமெல்லாம் வேறு கிடையாது, எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு சொன்னா அத்வைதம். இப்போ ஒரு சில மதங்கள்ல சூரியனை வழிபடுவாங்க, காற்றை வழிபடுவாங்க. சூரிய பகவானே, காற்று பகவானேன்னு சொல்லுவாங்க. அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா அத்வைத கோட்பாட்டில் இருக்கிறவங்க. எல்லாமே இறைவன் தான், தத்துவமசி அகம் பிரம்மாஸ்மி தத்துவத்தில் இருக்கிறவங்க. நானும் இறைவன் தான், நீ இறைவன் தான், காற்றும் இறைவன் தான், கடலும் இறைவன் தான், எல்லாமே இறைவனா பார்த்தா அத்வைத கோட்பாடு. துவைதம் அப்படின்னா நான் வந்து சூரியனை கும்பிட மாட்டேன், நான் கடலை கும்பிட மாட்டேன், ஏன்னா இறைவன் படைத்தது, நான் இறைவனை தான் கும்பிடுவேன், இறைவன் படைத்ததை கும்பிட மாட்டேன், ரெண்டு வேற வேற அப்படின்னு புரிஞ்சு வச்சிருக்கிற ஒருத்தவங்களுக்கு பேரு துவைதம் அப்படின்னு பேருங்க. அத்வைதம், துவைதம். இந்த நாத்திகம், ஆத்திகம் இதை கொஞ்சம் முதல்ல பார்க்கலாங்க. நாத்திகவாதின்னு என்ன யாருன்னு கேட்டீங்கன்னா, உதாரணத்துக்கு இந்த உலகத்துல வந்து பல நாடுகள் இருக்கு. நம்ம ஒரு நாட்டில் உட்காந்துட்டு ஒரு தத்துவத்தை வச்சுட்டு உட்காந்துருக்கோம். நீங்க பல நாட்டுக்கு போய் பாருங்க, ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு ஊர்லையும் வேற வேற கடவுள் இருக்காங்க, வேற வேற கோட்பாடுகள் இருக்கு, வேற வேற புனித நூல்கள் இருக்கு. நீங்க மொத்தம் இந்த பூமியில் இருக்கிற எல்லா ஊருக்கு எல்லா நாட்டுக்கும் போயிட்டு வந்தீங்கன்னா சுமாரா ஒரு 100 கடவுள் இருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 100 தத்துவம் இருக்கும், 100 மதம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சுமார் குத்து மதிப்பாக ஒரு கணக்கு சொல்கிறேன். உடனே நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்கிறது தப்பு, 100எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. நான் புரியுறதுக்காக பேசிகிட்டு இருக்கேன். உதாரணத்துக்கு ஒருவேளை இந்த உலகத்தில் ஒரு 100 சாமி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 100 கடவுள். நல்லா கவனிங்க, இந்த 100 கடவுளுமே இல்லை அப்படின்னு சொன்னால் அவருக்கு பேர் நாத்திகவாதி. உலகத்தில் 100 கடவுள் இருக்குங்க, இந்த 100மே கடவுள் இல்லைங்க, யாருமே கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா அவர் வந்து இறை மறுப்பாளர், நாத்திகவாதி. இந்த ஆத்திகவாதின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த 100 கடவுளில் ஒரு கடவுள் மட்டும் இருக்குன்னு சொல்லுவார், மற்ற 99 கடவுள் இல்லைன்னு சொல்லுவார். புரிஞ்சுக்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு மதத்தில் இருக்கும் ஒரு நபர் நான் ஆன்மீகத்தில் இருக்கேன்னு சொல்றாரு, இன்னொரு மதத்தின் கடவுளை அது கடவுள் இல்லைன்னு சொல்றார். அந்த மதத்தில் இருக்கிற அந்த மனிதன், அந்த மதத்தில் இருக்கிற ஒரு நபர் இந்த கடவுளை இல்லைங்கிறார். அப்போ ஒரு 100 கடவுள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் என்ன சொல்றாரு, என்ன நான் வந்து இந்த மதங்க, இதாங்க கடவுளுங்க, ஆனால் அது கடவுள் இல்லைங்க, அந்த மதத்தில் நான் நம்ப மாட்டேங்க, அதை நான் ஏற்றுக்கிறது இல்லைங்கன்னு சொல்றாரு. அப்போ இவர் என்ன பண்றாருன்னா 99 கடவுள்களை மறுக்கிறார். யாரு? ஆத்திகவாதி.
ஆத்திகவாதி 99 கடவுள்களை மறுக்கிறார், ஒரு கடவுளை ஏற்றுக்கொள்கிறார். நாத்திகவாதி 100 கடவுளை மறுக்கிறார். அவ்வளோதான் வித்தியாசங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேத்துக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தா ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கு. எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா நீங்க புரிஞ்சு சிந்திக்கிறதுக்காக சொல்கிறேங்க. இறைவன் இல்லை அப்படின்னு சொல்கிற ஒருத்தர் இறைவன் இருக்கிறான்னு சொல்கிறார் இல்லைங்களா, ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னா என்னோட பார்வையில் பார்த்தா இவர் 100 கடவுளை இல்லை என்று சொல்கிறார், இவர் 99 கடவுளை இல்லை என்று சொல்கிறார். இப்படிதான் எனக்கு தோணுது. இவர் புரிஞ்சு வச்சிருக்கிறது அது, இவர் புரிஞ்சு வச்சுக்கிறது இது. அடுத்தது இந்த ஆத்திகவாதியில ரெண்டா பிரிக்கலாங்க, துவைதம் அத்வைதம். சில பேருங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க, இறைவன் வேற படைத்தல் வேற. படைத்தலை நான் கும்பிடவே மாட்டேன், படைத்தல் வந்து எனக்கு சாமி கிடையாது, இறைவன் தான் அப்படிம்பாங்க. சில பேர் இறைவனும் படைத்தலும் ஒன்று தான், நான் பூமியை கும்பிடுவேன், பூமாதாவின்னு சொல்லுவேன், நான் இறைவன் அப்படி. இப்போ ரெண்டா பிரிஞ்சிருக்குங்க. இப்பொழுது நான் என்ன சொல்லிட்டு இருக்கிறேன்னா என்னென்ன இருக்குன்னு தான் சொல்லியிருக்கிறேன். சொல்ல சொல்ல உங்களுக்கே தோணும், அப்போ அது தப்பு இது ரைட்டுன்னு உங்கள் மனசுக்குள்ள தோணிட்டு இருக்கும். தோணட்டும், நல்லதுதான். நான் முதல்ல என்னென்னமெல்லாம் இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்க. பல பேர்த்துக்கு இப்போ நான் சொல்லும்பொழுது இப்போ தான் முதல் முதல்ல கேட்டிருப்பாங்க, அப்படியா அப்படின்னு. ஏன்னா ஒரு சின்ன வட்டத்தில் இருக்கிறனால இப்படி சிந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்காது. மீண்டும் சொல்கிறேன், ஆன்மீகம் என்பது இறைவனை பற்றி புரிந்து கொள்ளும் ஒரு நிலை. இறைவன் இல்லை என்று சொன்னால் நாத்திகம், இறைவன் இருக்கிறார் என்று சொன்னால் ஆத்திகம். ஆத்திகத்தில் இரண்டு வகை, இறைவன் வேறு படைத்தல் வேறு என்று சொன்னால் அதற்கு பெயர் துவைதம், இறைவனும் படைத்தலும் ஒன்று என்று சொன்னால் அத்வைதம். இப்படி பல பிரிவுகள் இருக்கு. இதுல அத்வைதத்தில் மட்டுமே 1000 பிரிவு இருக்கு, துவைதத்தில் 1000 பிரிவு இருக்கு. ஆமாங்க. இதுல ஒரு 100 கடவுளுக்கு பேர் இருக்கு, அதுல ஒரு 100 கடவுளுக்கு பேர் இருக்கு. வழிமுறைகள், பிரார்த்தனை முறைகள், பழக்க வழக்கங்கள் எல்லாமே நிறைய வித்தியாசங்கள், நிறைய முரண்பாடு இருக்கு. இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்கஸ் பண்ணி, நான் ஏன் இவ்வளவு இருக்குது, எதனால் இப்படி இருக்குது, நம்ம என்னதான் செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் புரிஞ்சுக்குங்க, ஆன்மீகத்தில் இத்தனை வகை இருக்குன்னு மட்டும்தான் நான் சொல்லியிருக்கிறேன். இதை பற்றி நாம் கூடி சீக்கிரமாக விரைவில் நிறைய சிந்திப்போம்.